ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channels. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அண்ட் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. நம்ம ஆல்ரெடி வந்து hundred days of weight loss challenge போட்டுட்ருக்கோம். இப்போ நம்மளோட சேனலோட கண்டென்ட் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஹெல்த் ப்ளஸ் வெல்த் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஹெல்த் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்தளவுக்கு நம்ம வெல்த்தையுமே பார்த்துக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்குண்டான ஒரு சேலஞ்சை நம்ம பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, hundred days of money saving challenge பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது வந்து என்னோடய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஒரு விஷயங்கள், உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அதெல்லாம் வந்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹண்ட்ரட் டேஸில் எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணுறீங்க? இப்போ ஒரு ரெண்டாயிரம் சேவ் பண்ணுறீங்களா? நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேவ் பண்ணிக்கலாம், அது வந்து லிமிட்டடே இல்லை. ஓகேங்களா? பட் உங்களுக்கு உண்டான கமிட்மெண்ட்ஸ் தனியாக பிரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ savings அப்படின்றத நீங்கள் தனியாக பிரிச்சுக்கோங்க. டார்கெட் அமௌண்ட்டை பிரிச்சுக்கோங்க. கோல் ஓகே, இந்த ஹண்ட்ரட் டேஸில் வந்து நான் இவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எழுதி வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம எப்படி எஃபர்ட்டு போட்டு சேர்த்துறோம், எந்தெந்த சின்ன சின்ன செலவுகள்லாம் வந்து பண்ணுறோம், கம்மி பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்தே உண்டியல் savings வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே பண்ணிகிட்ருக்கேன். பட் ரீசெண்ட் டைமில் வந்து நான் பண்ணுறதில்ல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, டிஜி கோல்டு வந்ததுலேருந்தே அது வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. உண்டியல் savings பண்ணுறது கம்மின்னு சொல்கிறத விட சுத்தமாக பண்ணுறதில்ல. என்ன பண்ணுறேன்னா, ஒரு ரவுண்ட் ஆஃப் இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஆயிரத்தி எழுநூறு செலவு, ஒரு ரெண்டாயிரரூவா செலவு வந்திருக்கு. இப்போ நம்ம ஆயிரத்தி எழுநூறு பண்ணியிருக்கோம் அப்படின்னா மீதி முந்நூறுரூவா இருக்கும்ல, அதை வந்து டிஜி கோல்டில் போட ஆரம்பிச்சிட்டேன். அது ஒரு நல்ல விஷயந்தான். அப்படி ஒரு வேளை நீங்கள் ஹண்ட்ரடுக்கு மேலே டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி சேர்த்து வைக்கிறீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு, அதாவது எப்படி சொல்கிறது, ஹண்ட்ரட் ப்ளஸ்க்கு மேலே அமௌண்ட் நீங்கள் சேர்த்துறீங்கனாலே டிஜி கோல்டில் போடுங்க. நான் வந்து எனக்கு ஒரே ஒரு ஆப் பற்றி மட்டும்தான் தெரியும், தங்கமயில். அதை தான் இதோ இப்போ நான் போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். அது நான் வீடியோ அதை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ ரெண்டு டைமுமே வந்து எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ ரொம்ப நம்ம அப்படி இப்படின்லாம் குறை சொல்ல முடியாது, கரெக்டான எக் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்கீமு, அதான் அதை சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா, டெய்லி வந்து கையில் வந்து காசு புழங்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து என்னோடய ஃபேமிலியில் இருக்கிறதுனால என்ன ஆச்சுன்னா, டெய்லி ஒரு கீரை வாங்குறோம் பத்து ரூபாய்க்கு, பாஞ்சு இருபது ரூபாய்க்கு, ஸோ அஞ்சு ரூபா க கொடுக்குறாங்க. அந்த மாதிரி காசு வந்து கையில் சேர ஆரம்பிக்குது. ஓகே, இதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சேவ் பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த savings வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய டார்கெட் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா five thousand. So hundred டேஸ்க்கு ஃபைவ் தௌசண்ட் சேர்த்தணும். ஏன்னா எனக்கு தெரியும் இல்லையா என்னோடய அமௌண்ட் எவ்வளோ எனக்கு செலவு வரும் அண்ட் என் கையில் எவ்வளோ அமௌண்ட் புழங்குன்னு. என்னால் வந்து மேபி இவ்வளோ தான் முடியுன்ற மாதிரி நினச்சிருக்கேன். ஸோ பட் ஆனால் சைட் பை சைட் பை வந்து பார்த்திங்கன்னா நான் டிஜி கோல்டும் நான் சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரி உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்களோட தேவையை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டோ இல்லை வந்து ஏதாவது இன்னொரு நாலஞ்சு வீடியோ பார்த்துட்டோ ஏதோ ஒன்று, மேபி என் வீடியோ இல்லை யூடியூப்பில் வேறு எந்த savings வீடியோ கூட பார்த்துட்டு கூட ஒரு நாள் பண்ணுறது, ரெண்டு நாள் பண்ணுறது, அந்த வீடியோ பார்த்து வந்து ஒரு will power வரும், அதுக்கப்புறம் வந்து அப்படி விட்டுறது. அப்படி பண்ணாதீங்க, கண்டினியூட்டியாக பண்ணுங்கள். மூணாவது பாயிண்ட் வந்து இதுதான், கண்டினியூட்டி இருக்கணும், ஓகேங்களா? அண்டு நாலாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபானாலும் உண்டியலில் போட்டு வைங்க. அதாவது அமௌண்ட்டில் வந்து போ ஐம்பது பைசா தானே, ஐம்பது பைசா இப்போ செல்றதில்ல, அதை விட்டுருங்க. ஒரு ஒன் ருபி தானே, டூ ருபி தானே அப்படின்னு அலட்சியமாக போடாதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அந்த காசு வந்து நமக்கு தேவைப்படும். இதை நான் நிறைய சுச்சுவேஷனில் உணர்ந்திருக்கேன். பத்து ரூபான்னு நம்ம அசால்ட்டாக அன்றைக்கி வச்சுருப்போம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. லாஸ்ட் டைம் ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி பாப்பா வந்து ஒரு டென் ருபீஸ் நான் நோட்டு வச்சுருந்தேன், கிழிச்சிட்டான். ஒரு ரெண்டு நாள் சென்று வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து மிக்சி ஏதோ ஜார் பிரச்சனையாயிடுச்சு. நான் மாவு வந்து அரைச்சி வைக்கல. நான் எப்போயுமே மிக்சியில் தான் மாவாட்டுவேன். ஸோ ஜாரில் வந்து நான் அரைச்சி வைக்கல. அந்த என்கிட்ட காசும் இல்லை, காசு இல்லைன்னா இரநூறுவா நோட்டாக இருக்குது, அதை வந்து அவங்கள்ட்ட கொடுக்கவும் முடியாது. கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் அவங்க திருப்பி வராதுன்னு வச்சுக்கோங்களேன், அது இது சொல்லி ஏதாவது ப கழிச்சு விட்ருவாங்கன்ட்டு. அப்போ வந்து இந்த பத்து ரூபாயோட அருமை எனக்கு புரிஞ்சு வருவேன். அந்த இரநூறுவாயும் என்கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய நிலைமையை வச்சு பாருங்களேன். ஸோ அப்போ தான் எனக்கு ஒவ்வொரு பைசாவோட அருமை ரொம்ப அது வந்து ஆழமாக யோசிச்சேன் நான் அன்றைக்கி. ஸோ அதனால் வந்து இப்போல்லாம் வந்து ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை வந்து ரொம்ப பக்குவமாக தான் நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கு ஃபிஃப்த்து டிப் என்ன அப்படின்னா கண்டினியூட்டி. கண்டினியூட்டி தான் கண்டிப்பாக கண்டினியூட்டி. ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணி உங்களை நீங்கள் சரி பண்ணாத வரைக்கும் வேறு யாரும் நம்மளோட லைஃப்பில் அக்கறை எடுத்து இதை பண்ண அதை பண்ணுன்ட்டு எந்த விஷயத்துலையுமே சொல்ல மாட்டாங்க. அதாவது வெயிட் லாஸாக இருந்தாலும் சரி, மணி லாஸாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? யாருமே வந்து அக்கறை எடுத்து சொல்லவே மாட்டாங்க. நம்ம லைஃப் மேலே நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட்டு போட்டு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அப்படி தான் நம்ம லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சேவிங் சேலஞ்சும் சரி, வெயிட் லாஸ் சேலஞ்சும் சரி, எனக்கு தெரிஞ்ச எல்லா டிப்ஸையுமே ஒரு அலா நல்ல முறையில் நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முப்பது நாளைக்கு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டே எவ்வளோ அமௌண்ட் போடுறேன், இன்றைக்கி செப்டம்பர் ஒன்றாந்தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து செப்டம்பர் ஒன்று எவ்வளோ போடுறேன் அப்படின்றத போயிட்டு இந்த மாதிரி, அதாவது அமௌண்ட்டை நோட் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம என்ன பண்ணோம், பத்து நாள் ஓகே இவ்வளோ போட்டோமான்னு கணக்கு பண்ணிப்போம். செப்டம்பர் ஒன்றாந்தேதி போட்டேன்னா ஒரு டிக்கு, ஓகேங்களா, அவ்வளோதான். எவ்வளோ போட்டேன்னு நோட் பண்ண மாட்டேன். பட் எவ்வளோ போடுறேன் அப்படின்றத உண்டியலில் காட்டுறேன். அதே மாதிரி கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக உண்டியலையும் வாங்கி வச்சுக்கோங்கன்னு தான் என்னோடய அட்வைஸாக இருக்கும். ஸோ I hope ரொம்ப நேரம் பேசிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.